இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி தான் ஜனநாயக கட்சி. யார் விசுவாசமாக இருக்கின்றார்களோ, யார் உழைக்கின்றார்களோ, ஒரு தொண்டன் கூட முதலமைச்சராக வர முடியும் என்று நிலையிலே இருக்கின்ற கட்சி. திமுக வர முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். கருணாநிதி, அடுத்தது அவருடைய மகன் ஸ்டாலின், இப்போ குட்டி பையன் வந்துட்டார் உதயநிதி. அவர் ஏறிட்டார், இப்ப பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஏன் இந்த பத்தாவா போட்டு வச்சிருக்குது, இவரே ஆள வேணும்னு. இன்னொன்னு சொன்னார், அண்மையில புயல் வீச்சு, கஜா புயல் வீச்சு. அந்த புயலை பார்க்கறதுக்காக அதிகாரெல்லாம் கூப்பிட்டு நான் மீட்டிங் போட்டு பேசினேன். அப்ப சொன்னாங்க, சாலை மார்க்கமா போனா முழுசும் பார்க்க முடியாது, மரம்லாம் சாஞ்சு கிடக்குது, இன்னும் மரம்லாம் அகற்றிட்டு இருக்கிறாங்க, இந்த நேரத்தில் போனீங்களா இடையூறு ஏற்படும், நீங்க நீங்க ஹெலிகாப்டர் வழியா போங்க, எல்லா பகுதியும் பார்க்கலாம். தாழ்வா பறக்கின்ற பொழுது அங்க என்ன சேதம் அடைந்திருக்கின்று மதிப்பிட முடியும் என்று அரசு அதிகாரியுடைய அறிவிப்படி அறிவுரைப்படி நான் ஹெலிகாப்டர்ல போனேன். ஒரு விவசாயி ஹெலிகாப்டர்ல போனேன் என்ன, ஒரு தொண்டை ஹெலிகாப்டர்ல போனேன் என்ன, அது கூட பொறுக்க முடியல. ஐயா, நீ திருமணத்திற்கு தனி விமானத்துல போற, இவரு திருமணத்திற்கு தனி விமானத்துல போறாரு. நாங்க மக்களுடைய பிரச்சனையை பார்ப்பதற்கு, நான் ஒரு விவசாயி, விவசாய மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த கஜா புயலால் ஒட்டுமொத்த தென்னை மரம் முழுவதும் சாய்ந்து கிடக்கிறது, பலாமரம் சாய்ந்து கிடக்கிறது, மாமரம் சாய்ந்து கிடக்கின்றது, வாழை மரம் எல்லாம் ஒடிந்து கிடக்கின்றன. அதையெல்லாம் எப்படி ரோட்ல போனா பார்க்க முடியும்? வானில போனா தான் நான் பார்க்க முடியும். தாழ்வா பறந்து எல்லா பகுதியிலுமே புகைப்படம் எடுத்து அந்த புகைப்படத்தை பாரத பிரதமரத்துல போய் நேரில் சமர்ப்பிச்சேன். அதை எப்படி செஞ்சா அந்த திட்டம் நிறைவேறும் என்று கணக்கு போட்டு நான் ஹெலிகாப்டர்ல போய் சுற்றி பார்த்தேன். அது பொறுக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி கஜா புயலை பார்க்க போல ஹெலிகாப்டர்ல போயிட்டு, நீ ஹெலிகாப்டர் பார்க்காத மாதிரி. ஏங்க இப்ப யாரு வேணாலும் ஹெலிகாப்டர்ல போறாங்க, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இது பக்கத்துல இருக்கிற நம்முடைய கர்நாடகத்தில் இருக்கிற சீஃப் மினிஸ்டர் அங்க வெள்ளம் வந்த போது போய் பார்த்தார். அங்க இருக்கின்ற கேரளா சீஃப் மினிஸ்டர் வெள்ளம் வந்த போது ஹெலிகாப்டர்ல போய் பார்த்தாங்க. அவர்களெல்லாம் பார்த்தா நீ ஏற்றுக்கொள்கிற, அவரோட கூட்டணி வச்சிருக்கிற அந்த தலைவர்கள்லாம் பார்த்தா ஏற்றுக்கொள்கிற. அண்ணா திமுக ஒரு தொண்டம் போய் முதலமைச்சராகி மக்களை போய் சந்திக்கிறாங்க, சேதமடைந்த பகுதியை பார்த்தா உன்னால ஏற்றுக்கொள்ள முடியல. நல்லா சிந்திச்சு பாருங்க. அதோட இன்னொன்னு, நான் போய் கொடநாட்டுல போய் கொள்ளையடிச்சுன்னா கொலை செஞ்சனா எப்படி பாரு, கட்டுக்கதையை வெளியிட்டார். தேடி தேடி பார்த்தார், பூத கண்ணாடி வச்சு பார்த்தாரு, ஒரு குற்றம் கண்டுபிடிக்க முடியல, ஆட்சியிலும் கண்டுபிடிக்க முடியல, தனிப்பட்ட முறையிலும் கண்டுபிடிக்க முடியல. பிறகு பார்த்து ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஏதாவது வழக்குல சம்மதப்படுத்தி இந்த ஆட்சிக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும், எனக்கு ஒரு கெட்ட பெயர் ஏற்படுத்தணும் என்பதற்காக ஒரு சதித்திட்டத்தை தீட்டி எடப்பாடி பழனிசாமி தமிழகத்துடைய முதலமைச்சர் அஞ்சு கொலையை செஞ்சிருக்கணும். அஞ்சு கொலையை செஞ்சிருக்கணும்.